நாம் தற்பொழுது சென்று கொண்டிருப்பது ஒரத்துப்பாளையம் அணை. இது நொய்யல் ஒரத்துப்பாளையம் அணை என்றே அறியப்படுகிறது. 1985ஆம் ஆண்டு அப்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த MG Ramachandran அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொடங்கப்பட்ட பணியானது 1992ஆம் ஆண்டு நிறைவுற்று அப்போதைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அணைதான் இந்த ஒரத்துப்பாளையம் அணை. இது 40 அடி கொள்ளளவு கொண்டது. இது சுமார் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த அணை அமைந்துள்ளது. இரண்டு கிராமங்களை இந்த ஒரத்துப்பாளையம் அணை கட்டப்படுவதற்கு முன்பாக இப்பகுதியில் இருந்த இரண்டு கிராமங்களை இடப்பெயர்வு செய்து அதன் பின்பே இந்த ஒரத்துப்பாளையம் அணை கட்டப்பட்டது. இந்த ஒரத்துப்பாளையம் அணையின் பாசன பகுதிகளாக ஈரோடு மாவட்டத்தில் 500 ஏக்கர் விவசாய நிலமும் கரூர் மாவட்டத்தில் 10,000 ஏக்கர் விவசாய நிலத்திற்கும் இந்த ஒரத்துப்பாளையம் அணை பாசன நீரை வழங்குகிறது. இந்த ஆறு காவிரியில் கலக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் உள்ள நொய்யல் என்பதால் இந்த ஊரின் பெயரே ஆறின் பெயராக மாறியது. ஆம், அந்த கலக்கும் இடம் நொய்யல் என்பதால் இந்த ஆறின் பெயரே நொய்யல் ஆறு என்றழைக்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் உள்ள வெள்ளிங்கிரி மலையில் உற்பத்தியாகி பாய்ந்தோடி வருகிற நொய்யல் ஆற்று நீருடன் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சாயப்பட்டறை கழிவு நீர் கலப்பதால் ஓடுகிற இந்த நொய்யல் ஆறு ஓடுகிற அனைத்து பகுதிகளிலும் நிலத்தடி நீரையும் நிலத்தையும் மாசுபடுத்தி கொண்டே வருகிறது. அதன் மூலம் அனைத்து வளங்களும் மாசடைகிறது. இந்த ஒரத்துப்பாளையம் அணையின் மூலமாக ஏராளமான விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. ஆனால் தற்பொழுது அனைத்து விவசாயிகளும் நொய்யல் ஆற்று நீரை எங்களுக்கு வேண்டாம் என்று கூறும் நிலை உருவாகியுள்ளது. கோவையிலிருந்து பாய்ந்தோடி வருகிற நொய்யல் ஆறு திருப்பூர், ஈரோடு, கரூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள நிலங்களையும் நிலத்தையும் நீரையும் மாசுபடுத்துவது மட்டுமின்றி இது கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றுடன் கலந்து இந்த காவிரி ஆறு வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இதன் மூலம் கடல் நீரும் தொடர்ந்து மாசுபடும் அபாயம் மேற்கொண்டும் எழுந்து வருகிறது. இந்த ஒரத்துப்பாளையம் அணை, அதாவது 1000 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு பாசனத்திற்காக தொடங்கப்பட்ட இந்த ஒரத்துப்பாளையம் அணை வெறும் 5-6 ஆண்டுகளுக்கு மட்டுமே பாசன நீரை தந்தது. அதன் பிறகு இந்த அணை முற்றிலுமாக மாசடைந்து போனது. கடந்த 2005ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆற்றில் வரும் நீரில் 0 அளவு, அதாவது சுழியம் அளவு உப்புத்தன்மை இருக்கும் வரை ஒரத்துப்பாளையம் அணையில் நீரை தேக்கி வைக்க கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. இன்று வரை சுமார் 20 ஆண்டுகள் நெருங்கிக் கொண்டிருக்கும் இன்று வரையிலும் இந்த ஒரத்துப்பாளையம் அணையில் நீர் தேக்கி வைக்கப்படுவதில்லை. காரணம், ஒரத்துப்பாளையம் அணைக்கு வருகிற நொய்யல் ஆற்றில் அவ்வளவு மாசு கலந்த நீர் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரத்துப்பாளையம் அணையில் சாயக் கழிவுநீர் தேக்கி வைக்கப்படுவதால் இப்பகுதியைச் சுற்றியுள்ள மக்களுக்கு நேரடியாகவே பல்வேறு நோய்கள் பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் இவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளனர்.
ஆகவே நொய்யல் நதியானது ஒரத்துப்பாளையத்தில் நீர் தேக்கப்படுவதில்லை, அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இங்கு தற்பொழுது ஒரத்துப்பாளையம் அணையினுள் ஆடு மாடுகள் மட்டுமே மேய்ந்து வருகின்றன. அங்கு ஒரு குட்டை போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அந்த நீரும் தூய நீராக இல்லை என்பது மிக வேதனைக்குரியது. அண்மையில் தமிழ்நாடு அரசின் பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் மூலமாக ஒரத்துப்பாளையம் அணைப்பகுதி மற்றும் அதன் கரைகளில் மரங்கள் நடப்பட்டு தமிழ்நாட்டின் பசுமை பரப்பளவு அதிகரிக்கும் முயற்சி நடந்து வருகிறது. 10,000 ஏக்கர் விவசாய நிலங்களை வளப்படுத்த வேண்டிய ஓர் அணை தற்பொழுது ஒரு சொட்டு தண்ணீர் கூட எங்களுக்கு வேண்டாம் என்று விவசாயிகளே சொல்லும் அளவிற்கு அணையின் நிலை உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் வெள்ளியங்கிரி மூலிகை வனங்களின் வழியாக தூய நீராக ஓடிவரக்கூடிய நொய்யல் ஆற்றினை பின்னலாடை மாநகரமான திருப்பூரின் சாயக்கழிவுகள் பாழ்படுத்திவிட்டன. நொய்யல் ஆற்றுக்கு சங்க காலத்தில் காஞ்சியாறு என்ற பெயர் இருந்திருக்கிறது. கொங்கு நாடு செழிக்க நொய்யலாறு மிகப்பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. இவற்றைக் கடந்து உலகளாவிய வணிகத்திற்கும் நொய்யலாறு பல வகையில் உதவி செய்திருக்கிறது. அரபிக்கடல் பகுதி துறைமுகத்திற்கும் பூம்புகார், நாகப்பட்டினம் துறைமுக நகரங்களுக்கும் இடையேயான முதன்மையான வணிகப் பாதையான ராஜகேசரி பெருவழிப்பாதை இந்த நொய்யலாற்றின் வழியாகத்தான் சென்றிருக்கிறது. 9ஆம் நூற்றாண்டில் மாமன்னர் ஆதித்த சோழர் இந்த பாதையை பெரிதுபடுத்திய கல்வெட்டுக்கள் உள்ளது. சேர, சோழ, பாண்டிய மூவேந்தர்களும் இப்பாதையை பயன்படுத்தி பாதுகாத்து வந்துள்ளனர். கிரேக்க, ரோமானிய பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையேயான வணிகத்தின் மையமாக இப்பெருவழிப்பாதை இருந்துள்ளது. தமிழ்நாட்டின் மூவேந்தர்களையும் நீர் மேலாண்மை வணிகம் வழியாக இணைத்து வைத்த பெருமை இந்த நொய்யல் ஆற்றுக்கு உண்டு.